இந்த படத்துக்கெல்லாம் யார் கூட்டம் வரும்? ஏன்னா இதற்கு முன்னாடி கமல்ஹாசனுடைய ஆளா வந்தான் படமும் வந்திருக்கு, அதற்கு முன்னாடி விஜய் நடித்த கில்லி படம் வந்திருக்கு, ஏன் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பாட்ஷா படமே கூட வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ இது எல்லாமே ரிலீஸ் ஆன, ஆனால் தளபதி படத்துக்கு என்ன ஸ்பெஷல்னு தெரியல சார். 2K kids சும்மா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, டான்ஸ் ஆடுறாங்க, விசில் அடிக்கிறாங்க, அந்த இன்ட்ரோ சீனுக்கு வந்து கெத்து காட்டுறாங்க, அதையே எடுத்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக எடுத்து போட்டு வாட்சிங் தளபதி அப்படின்லாம் போடுறாங்க. அந்த டிவியில் அதிகமாக ஓடுற படம் தளபதி ஓடுது அப்படின்னா ஃபேமிலியோடு உட்காந்து பார்ப்பாங்க, சின்ன குழந்தைகள உட்காந்து பார்ப்பாங்க, ஏய் தளபதி சூப்பர் படம், சூப்பர் படம், சூப்பர் படம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது மறுபடியும் ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா பல பேருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, தளபதி படம் மறுபடியும் எப்போ வரும், தளபதி பார்ட் 2 வருமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்கிற விதமாக. அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் வந்து அன்றைய காலகட்டங்களில் வெளியான குணா படம். அப்போது ஒரு விதத்தில் கமல்ஹாசனும் இந்த இதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் சார் ஏற்றுக்கிட்டதுக்கு. இதே சூப்பர் ஸ்டார் ரஜினியோட படம் ஏதாவது ஒன்று வருது அப்படின்னா அது நல்லா இல்லைன்னா, ஏய் பூமரங்கள் வந்துட்டாருடா கிரிஞ்சு மச்சி அப்படின்னு சொல்கிற இந்த 2K kids தான் இந்த தளபதி ரீ ரிலீஸ் படத்தை தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரஜினிகாந்த் அவர்களுடைய தளபதி ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி போயிட்டு இருக்கு படம்?
சார் செம்ம ஹவுஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு சார், எதிர்பார்க்கவே இல்லை. பொதுவாக வந்து இது 32 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஒரு படம். இந்த படத்துக்கெல்லாம் யார் கூட்டம் வரும்? ஏன்னா இதற்கு முன்னாடி கமல்ஹாசனுடைய ஆளா வந்தான் படமும் வந்திருக்கு, அதற்கு முன்னாடி விஜய் நடித்த கில்லி படம் வந்திருக்கு, ஏன் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பாட்ஷா படமே கூட வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ இது எல்லாமே ரிலீஸ் ஆன, ஆனால் தளபதி படத்துக்கு என்ன ஸ்பெஷல்னு தெரியல சார். பொதுவாக வந்து இந்த பழைய படங்கள் அப்படின்னா கூட கொஞ்சம் அந்த ஏஜ்டாக இருந்தவங்க அவங்க தான் வருவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு உள்ளே போய் உக்காந்தா 2K kids சும்மா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, டான்ஸ் ஆடுறாங்க, விசில் அடிக்கிறாங்க, அந்த இன்ட்ரோ சீனுக்கு வந்து கெத்து காட்டுறாங்க, அதையே எடுத்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக எடுத்து போட்டு வாட்சிங் தளபதி அப்படின்லாம் போடுறாங்க. உண்மையிலே வந்து சூப்பர் ஸ்டார் வசூல் சக்கரவர்த்தி அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த ரீ ரிலீஸ் படமே ஒரு பெரிய கலெக்ஷன் எடுத்து கொடுக்குறது தான் ஒரு காரணமாக நான் பார்க்குறேன் சார்.
இல்லை, இந்த திரைப்படம் வந்து கில்லி படத்துடைய வசூல் வந்து முறியடிச்சிடும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்களே, கில்லி படத்துடைய ரீ ரிலீஸ் வசூல் முறியடிக்குமா இது?
நிச்சயமாக ரிலீஸ் முறியடிக்கும் சார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ப்ளஸ் இருக்குது. இப்போ கில்லி படம் விஜயுடைய ரசிகர்கள் மட்டும் பார்த்தாங்க, ஆனால் தளபதி படம் அப்படிங்கிற போது மணிரத்னம்க்கு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் அப்போது இருந்தாங்க, அதே மாதிரி மம்முட்டிக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இளையராஜா சாருக்கு அவருடைய சாங் கேட்குறதுக்கு அந்த பார்க்கணுன்றதுக்காக ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி அங்கேயே வந்து நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாரையும் தாண்டி இதில் ரொம்ப முக்கியமாக பேசுகிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பழைய அப்போது இருக்கும்போது அந்த டிவியில் அதிகமாக ஓடுற படம் தளபதி ஓடுது அப்படின்னா ஃபேமிலியோடு உட்காந்து பார்ப்பாங்க, சின்ன குழந்தைகள உட்காந்து பார்ப்பாங்க, ஏய் தளபதி சூப்பர் படம், சூப்பர் படம், சூப்பர் படம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது என்ன ஆகுனா, அந்த 2K kids இப்போ வளர்ந்து வந்ததுக்கப்புறம் அந்த தளபதி படத்தை தேட்டரில் பார்த்து அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, அதை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரே காரணத்துக்காக உள்ளே வராங்க சார். உள்ளே வந்து கிட்டத்தட்ட இன்றைக்கி 5வது நாள்னு நினைக்கிறேன், 5 நாள் ஆகிடுச்சு. நான் 5 நாளுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரௌடாக இருக்குது. ஆல்மோஸ்ட் நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு 50 கோடிக்கு மேலே வந்து அது போனதாக இது வரைக்கும் பேச்சு வருது. அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வரல. ஆனால் இது வந்து கண்டிப்பாக கில்லியை பீட் பண்ணும் அப்படின்னு நம்பலாம்.
இந்த தளபதி படத்தோட பெயர் வந்து இப்போது ஒரு நடிகர் அவருடைய பட்டப்பெயராக வச்சிருக்காரு. இந்த படத்தோட இன்ஸ்பிரேஷனால தான் இவர் இந்த பேரையே மாற்றிருக்காரா?
அதுக்கு காரணம் வந்து அவரு கூட கிடையாது, அவங்க அப்பா தான். அவங்க அப்பா வந்து எப்படியாவது தன்னுடைய பையனை கொண்டு வந்துடணுங்கிற அந்த ஒரு முனைப்பில் வந்து அவர் ஆரம்ப காலகட்டங்களில் இளைய தளபதி அப்படின்னு வச்சுருந்தாரு. இந்த இளைய தளபதிங்கிறது எங்கே வச்சுருந்தாரு அப்படிங்கிறது நமக்கும் தெரியும். ஃபஸ்ட்டு அந்த தளபதிங்கிற பெயர் எங்கே இருந்து அரசியலில் யாருக்கிட்ட இருந்துச்சு, இன்றைக்கு இருக்கிற சிஎம்னுடைய பெயராக இருந்தது தான். அதனால் அதை மெயின் பண்ணி தான் இளைய தளபதின்னு பேர் வச்சார். இந்த தளபதிக்கும் அந்த தளபதிக்கும் சம்மந்தம் இல்லை. அதற்கப்புறம் அவர் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் அவரே வந்து பேரை மாற்றி தளபதி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போட ஆரம்பிச்சிட்டாரு, ப்ரொமோஷன் வாங்கிட்டு. அதனால் இந்த தளபதியிலேருந்து அவர் இன்ஸ்பயர் ஆகி இது பண்ணதில்லை. ஆனால் இந்த தளபதிங்கிற பேர் வந்து இங்கேருந்து வேணால் அங்கே போயிருந்துருக்கலாமே தவிர மற்றபடி இது போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார்.
இல்லை, இந்த மாதிரி பெயர்கள் வைப்பதனால ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகும், இதனால வந்து ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி பெயர்களை வைக்கிறாங்களா?
முன்னாடி வந்து ஒரு அடைமொழி இருந்தால் தான் அது ஒரு கெத்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருந்துச்சு. அந்த தோற்றம் வந்து தான் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பேர் இருக்கும். இளைய தளபதி, Thalapathi, ultimate star, super star, அப்புறம் வந்து உலகநாயகன், இந்த மாதிரி பல பெயர்கள் வந்து என்னென்னா ஒரு அடைமொழி. இந்த அடைமொழியை பற்றி நம்ம பேசும்போது அது ஒரு கெத்து அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பாப்புலாரிட்டி தான். இந்த பாப்புலாரிட்டி எதுக்கு இந்த பாப்புலாரிட்டி அப்படின்னா அப்போ தான் ஆடியன்ஸை ரீச் ஆக முடியும். அப்போல்லாம் வந்து ரசிகர்கள் அப்படிங்கிறவங்க வந்து ஆக்குபை பண்ணி உட்கார வைக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன உரசல்கள் இருந்தால் மட்டும்தான் அவங்கள உட்கார வைக்க. என் தலைவன் படம் பார்த்தியா சூப்பராக இருக்குது, உன் தலைவன் படம் பார்த்தியா சூப்பராக இருக்குது, இப்போ அங்கே இருந்து சரியில்லை, இங்கேருந்து இது சரியில்லை அப்படின்னு சொல்லி மாறி மாறி வந்து ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயங்கள் இருந்ததுனால அப்போ அந்த அடைமொழி தேவைப்பட்டுச்சு. இப்போ வந்து மக்கள் வந்து கொஞ்சம் மெச்சூர்டாக சில விஷயங்களை வந்து கடந்து போகிற மாதிரி ஆனதுனால இது எல்லாமே இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஆக மொத்தத்தில் நீங்கள் சொல்கிறபடி இந்த அடைமொழி அப்படிங்கிறது ஒரு விதமான பப்ளிசிட்டி நேம் தான் சார்.
எந்த நடிகருமே இல்லை அந்த அரசியல்வாதியுமே இன்னொருத்தவங்களுடைய பட்டத்தை இது யாருமே வச்சு நம்ம பார்த்ததே கிடையாது. ஒருத்தவங்க பட்டத்தை இன்னொருத்தவங்க வச்சு பார்த்ததே இல்லை. ஆனால் குறிப்பிட்டு நடிகர் மட்டும் ஏன் வந்து மற்றவங்களுடைய பட்டத்து மேலேயும் மற்றவங்களுடைய படங்கள் மீதுமே அந்த ஆர்வத்தை காட்டுகிறார்? என்ன காரணம் அதுக்கு?
சார், ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்ன முதல் கேள்வியை நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். அதாவது ஒரு நடிகருக்கு வச்சிருந்த பட்டத்தை இன்னொரு நடிகருக்கு யாருமே கொடுக்கலாம் கிடையாது, கொடுத்துருக்காங்க. இது நம்ம தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு. அந்த பட்டம் யார் அப்படின்னா நம்மளுடைய கமல்ஹாசன் அவர்களுக்கு ஆரம்பத்தில் நவரச நாயகன் கமல்ஹாசன் தான் போட்டிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு வேணால் நீங்கள் இப்போ கூட வெற்றி விழா படம் போய் பாருங்கள், அதில் டைட்டில் கார்டுலே நவரச நாயகன் கமல்ஹாசன் தான் போட்டிருக்கும். அதற்கப்புறம் தான் வந்து அந்த டைட்டிலை மாற்றி நம்மளுடைய கார்த்திக் சாருக்கு வந்து நவரச நாயகன் கார்த்திக் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இதனால தான் நவரச நாயகன் யாராவது கார்த்திக் சாரை கூப்பிட்டாங்கன்னா அவருக்கே பிடிக்காது அப்படின்னு அவரே தான் சொல்லுவார். இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு வச்சிருந்த பட்டத்தை எனக்கு கொடுக்குறாங்க, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மேடைகளில் அதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் இதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த பட்டம் வைக்கிறது ஒருத்தவங்களுக்கு மட்டும் இது அடைமொழியாக வைக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கட்டத்தில் வந்து அது வந்து ஒரு ஈகோ மாதிரி ஆயிடுது. ஈகோ அப்படின்னும் போது இது நான் அப்படி அப்படிங்கிற மாதிரி வருது. இப்போது அப்படி வைக்கும்போது உடனே வந்து அதில் சின்ன தளபதினு ஒருத்தர் வந்தார், அப்புறம் புரட்சி தளபதினு ஒருத்தர் வர்றாரு. இதெல்லாம் என்னன்னா ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் ஆனதுனால அந்த ஐடென்டிட்டியை வச்சு இவங்க அடுத்தடுத்ததுலாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் யோசிக்கிறாங்களே தவிர பட்டங்களால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறது தான் சார் நிதர்சனமான உண்மை.
அடுத்த பிறந்த நாளுக்கும் வந்து ரஜினியோட படையப்பா படம், அதாவது இந்த பிறந்த நாளுக்கே படையப்பா படம் தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் போன முத்து திரைப்படம் அப்போ, போன பர்த்டேக்கு முத்து திரைப்படம் அப்போ ஸ்பெஷல் காட்சியில் அவர் சொல்லியிருந்தார். பட் இந்த பர்த்டேக்கு ஏன் படையப்பா படத்தை ரிலீஸ் பண்ணாமல் தளபதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க?
அது மேபி அவங்க டேரக்டர் சாய்ஸ். ஆனால் தளபதி படம் வந்து இன்னொரு அரசல் புரசலாக வந்த செய்தி என்னன்னா, தக் லைஃப் முடிச்சதுக்கப்புறம் மணிரத்னமும் ரஜினிகாந்தும் மறுபடியும் சேரப்போகிறதா ஒரு விஷயம் வந்திருக்கு. அந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. மறுபடியும் ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா பல பேருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, தளபதி படம் மறுபடியும் எப்போ வரும், தளபதி பார்ட் 2 வருமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்கிற விதமாக ஒரு விஷயம் இருக்கணும் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் தான் இதை கொடுத்துருந்துருக்கலாம். ரெண்டாவது, நீங்கள் படையப்பா படத்தை எடுத்துக்கோங்க. படையப்பா படம் இப்போவும் வந்து ரீசெண்ட் எல்லா இதுலேயுமே போய்கிட்டு தான் இருக்கும். படையப்பா படத்தோடைய படங்கள் வந்து ஓரளவுக்கு இன்றைக்கி 2K கிட்ஸாக இருக்கிறவங்க, ஓரளவுக்கு அந்த 90s கிட்ஸாக இருந்தவங்க எல்லாருமே வந்து தேட்டர்லேயும் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் தளபதி படத்தை வந்து பார்க்கறதுக்கு பெரும்பாலான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அது ஒரு மாஸ்டர் பீஸான படம். இந்த படம் வந்து இந்த காலகட்டங்களில் இப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்னும் போது அது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமைப்படுத்துகிற ஒரு விஷயம். அந்த ட்ரிபியூட் வந்து இந்த படத்துக்கு வந்து நிறையவே கொடுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா தளபதி படத்தில் நீங்கள் நல்லா பாருங்க, மற்ற படங்களில் ரஜினிகாந்தோடைய இன்னோசன்ஸ் நிறைய இடங்கள் தெரியும். ஹை அப்படின்னு ஒரு சிரிப்பார், இன்னோசென்ட்டாக நடிப்பார். ஆனால் இதில் ஓப்பன் பண்ண முதல் ஷாட்டே வந்து முறைச்சி தான் பார்ப்பார். படத்தில் அவர் சிரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தில் நிறைய அழுதுருப்பார். இன்னுமே சொல்லப்போனால் இந்த நடிப்புக்கு வந்து அவருக்கு தேசிய விருது கொடுக்க மாட்டீங்களாடா அப்படிங்கிற ஒரு கொந்தளிப்பே ஏற்படும். அந்த அளவுக்கு வந்து அவருடைய நடிப்பு, நடிகர் ரஜினிகாந்த் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நல்லாவே எலிவேட் ஆகியிருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நடிகர் ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒருத்தவர் இன்றைய கூலி படத்தப்போ இதை காட்டும்போது பல பேருடைய ரெஃபரன்ஸாக சொல்லப்பட்ட வார்த்தையும் இந்த தளபதி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்போ தளபதியை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் சார்.
இல்லை, ரஜினிகாந்த் ரசிகர்கள் எப்படி இந்த படத்தை ஏற்றுக்கிட்டாங்க? ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டைலான ரஜினிகாந்த், இந்த மாதிரி வந்து ஹியூமர் பண்ணுற ரஜினிகாந்த், சென்டிமெண்ட் ரஜினிகாந்த், இந்த மாதிரிலாம் பார்த்த ரசிகர்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேரக்டர், அந்த படத்தில் வந்து ஒரு ஸ்டைல் இருக்காது, அந்த படத்தில் வந்து ஒரு சிரிப்பு இருக்காது, அந்த படத்தில் வந்து அவருடைய வழக்கமான ஹியூமர் இருக்காது, எதுவுமே இருக்காது. எப்படி வந்து இந்த ரசிகர்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க இந்த படத்தை?
அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் வந்து அன்றைய காலகட்டங்களில் வெளியான குணா படம். அப்போது ஒரு விதத்தில் கமல்ஹாசனும் இந்த இதுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் சார் ஏற்றுக்கிட்டதுக்கு. காரணம் என்ன அப்படின்னா, தளபதியா குணாவா எப்போவுமே ரஜினி கமல் படங்கள்னாலே ஒரு பெரிய போட்டா போட்டி இருக்கும். அந்த போட்டா போட்டி வந்து இந்த ரெண்டு படத்துக்குமே வந்து கொஞ்சம் உச்சத்திலேயே இருந்துச்சுன்னு நம்ம சொல்லலாம். ரொம்ப உச்சத்திலே இருந்துச்சுன்னா காரணம் என்னன்னா, ரெண்டு படத்துக்குமே இளையராஜா மியூசிக்கு. இதில் குணா படத்தில் பாட்டு கண்மணி அன்போடு காதல நான் அப்படிங்கிற அந்த வரி வந்து ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு போகுதுன்னா, இந்த பக்கம் ராக்கமாக கையை தட்டு அப்படிங்கிறது ஒன்று போகுது. ரெண்டு பக்கமுமே வந்து அந்த ஆடியோ கேசட் ரிலீஸ் ஆகும்போது ஆடியோ கேசட்லையுமே அடிச்சுக்கிட்டு பட்டை கிளப்புது. அப்போது ரெண்டு படமே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால் அதில் எங்கே சறுக்குச்சு அப்படின்னா, குணா படத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வழக்கமான கமல்ஹாசன் இல்லாமல் கமல்ஹாசன் கருப்பாக இருக்காரு அப்படிங்கிற ஒரு முகத்தோற்றம் உள்ள வருது. அப்புறம் வந்து அந்த ஹீரோயின் யாருங்கிறது தெரியல. அப்புறம் வந்து காதல், அப்புறம் வந்து கமல் வந்து இதில் வந்து ஒரு பைத்தியம் மாதிரி வராரே அப்படிங்கிற மாதிரியான ஆடியன்ஸோட மனநிலையில் இந்த படம் வந்து கொஞ்சம் பெருசாக இதாகிடுச்சு. ஸோ அந்த இருந்த ரசிகர்கள் அப்போ இந்த தளபதி மட்டும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம் வா அப்படின்னு சொல்லி உள்ளே போய் உட்காரும்போது ரொம்ப சிம்பிள் தான். குணாவோட எங்கள் தளபதி வந்து 1000 டைம்ஸ் பெட்டரடா, இங்கே வந்து ரஜினியாவது வித்தியாசமாக பார்க்குறோம், ரஜினி சூப்பராக நடிச்சிருக்காரா, ரஜினியோட ஆக்ஷனே நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய காலகட்டங்களில் டோட்டலாக அது மாறினது தான் சார் மெயின் ரீசன். அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு ரீசன், அப்போ தான் வந்து அரவிந்த் சாமி ஏதோ மார்கோ சோப்பு விளம்பரத்துக்கெல்லாம் வந்துகிட்டு இருந்தார், ரெண்டு ஆடெல்லாம் வந்துருந்தார். புதுசாக வரும்போது யார் இந்த பையன் புதுசாக இருக்கானே அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். அப்புறம் வந்து சாங் வந்து எல்லா இடத்துலையும் ஹிட் அடிக்கிறது, எல்லா கல்யாண வீட்லேயும் வந்து எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே வந்து ராக்கமாக கையை தட்டு, காட்டுக்குயிலே மனசுக்குள்ளே பாட்டு, இது இல்லைன்னா ஆடாத குழந்தைகளே இல்லை. அந்த மாதிரி ரஜினியை ஏற்றுக்கிட்டாங்கன்றதையும் தாண்டி முதல்ல வந்து தளபதி படத்தை ஏற்றுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதற்குள்ளே இருக்கிற ரஜினியை பார்த்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு உண்மை தான். ஸோ ரசிகர்களையும் தாண்டி மக்கள் முழுசுமே வந்து காமன் ஆடியன்ஸ் சொல்லக்கூடிய எல்லாருமே குடும்பத்தாரால் கொண்டாடப்பட்டதுக்கப்புறம் ரஜினி ரசிகர்கள் அதை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுனது தான் இந்த தளபதியுடைய மிகப்பெரிய வெற்றி சார்.
2K கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து எப்படி இந்த படத்தை ரசிக்கிறாங்க? ஏன்னா இந்த படம் வந்து கிட்டத்தட்ட 1991 ரிலீஸ் ஆன படம். நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து சின்ன குழந்தையா தான் இருந்திருப்போம். அப்போ நமக்கே வந்து 10 வயசு 12 வயசு தான் இருந்திருக்கும். எப்படி வந்து இன்னைக்கு இருக்கிற இந்த தலைமுறையை வந்து ரசிக்கிறாங்க இந்த படத்தை?
இல்லை, அது எனக்குமே பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. தேட்டரில் போய் உட்காரும்போது ஒருத்தவங்களும் விசில் அடிக்கிறது என்ன, அந்த சூப்பர் ஸ்டாருடைய இன்ட்ரோ அப்போ வந்து அதுக்கு கொடுக்குற அந்த மாஸ் பிஜிஎம்க்கு இவங்க கொடுக்குற இன்ட்ரோ என்ன, சூர்யா சார் உரசாதீங்க அப்படின்னும் போதுக்கு அப்ளாஸ் என்ன, அதுதான். இப்போது நமக்கு வரும்போது சினிமா பற்றிய புரிதல்களும் அறிவும் அதை சார்ந்த விளக்கங்களும் நமக்கு பெருசாக தெரியாது. நமக்கு தெரிஞ்சது வெறும் அப்ளிகேஷன் மட்டும்தான். அதுக்கு உள்ள பின்னாடி இருக்கிற ப்ராசஸ்லாம் என்னன்றதே தெரியாது, டெக்னாலஜி தெரியாத காலகட்டம். அப்போ நம்ம என்னன்னா அந்த படத்தை பார்த்து மட்டும் ரசித்தோம், அதுக்கு மேலே வந்து அதில் என்ன இருக்குது எது இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற 2K கிட்ஸுக்கு வந்து எல்லா கேஜெட்ஸும் இருக்குது, எல்லா எலக்ட்ரானிக் டிவைசஸ் பற்றியும் தெரியும், எல்லா சோஷியல் மீடியாவும் எப்படி இது பண்ணுறதுன்னு தெரியும், எல்லா ஆப்பும் இருக்குது, எது வேணாலும் ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும், எல்லா டெக்னாலஜியுமே இருக்குது. ஆனால் இந்த எல்லா டெக்னாலஜியுமே தாண்டி ஒரு விஷயத்தை வந்து அவங்க கொண்டாட வைக்கிது இந்த படம் அப்படின்னா, அப்போது அந்த படத்தோடைய கண்டென்ட் தான் இங்கே முக்கியமான ஒரு விஷயமா பேசப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா, அந்த தேட்டரில் வந்து உட்காந்ததில் ஒருவேளை நாங்கள் ஒரு கொஞ்சம் அந்த 30 இயர்ஸ்க்கு அந்த 50 60ல் இருக்கிறவங்க கூட உள்ளே வந்து படம் பார்க்க வருவாங்களோ அப்படின்லாம் எதிர்பார்த்தோம். முழுக்க முழுக்க கிடையவே கிடையாது. எல்லா தேட்டர்லையும் வர்றது ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2K kids, அப்புறம் அந்த 20+ 30+ இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் உள்ளே வந்து உட்காந்து படம் பார்க்குறாங்க. அப்போ அவங்களுடைய மைண்ட் செட் என்னென்னா, தளபதி அப்படிங்கிற அந்த ஒரு பெயர், அந்த பெயர் வந்து எவ்வளோ ஹிட் அடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினி ஒரு மாஸ் என்டர்டெய்னர் அப்படிங்கிற ஒரு விஷயம், மணிரத்னம் அப்படிங்கிற அந்த ஒரு நேம் டேக் வந்து எந்த அளவுக்கு ஹிட் அடிச்சிருக்குங்கிற ஒரு விஷயம். இந்த 3 பேராமீட்டர் மட்டுமே இவங்களை கூப்பிட்டு உட்கார வைக்குது. உட்கார வச்சு இவங்க பார்க்கும்போது இவங்களை சிலாகிக்க வைக்குது. ஸோ இவ்வளோ டெக்னாலஜி எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு சினிமாண்டா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு ரசிக்க வைக்குது. இதுதான் இன்னைக்கு 2K kids வந்து இது கொண்டாட வர்றதுக்கு ரொம்ப முக்கியமாக காரணம். அண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இதில் என்னன்னா, இதே சூப்பர் ஸ்டார் ரஜினியோட படம் ஏதாவது ஒன்று வருது அப்படின்னா அது நல்லா இல்லைன்னா, ஏய் பூமர் அங்கிள் வந்துட்டாருடா கிரிஞ்சு மச்சி அப்படின்னு சொல்கிற இந்த 2K kids தான் இந்த தளபதி ரீ ரிலீஸ் படத்தை தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.